ஹலோ எவ்ரிவன், எல்லார் வீட்லேயும் கிறிஸ்மஸ் வந்திருக்கும். இந்நேரம் குடில் ஜோடிக்க ஆரம்பிச்சிருப்பீங்க. மறக்காம குடிலுக்கு முன்னாடி 3 ஊதா நிற மெழுகுவர்த்தி, ஒரு பிங்க் கலர் மெழுகுவர்த்தி, ஒரு வெள்ளை நிற மெழுகுவர்த்தியை ஏற்றி ஒரு கிறிஸ்மஸ் ரீத் வளையத்துக்குள்ள வச்சிட மறந்துடாதீங்க. இப்போ இரண்டாம் வாரம் பற்றி பார்க்க போறோம். திருவருகை காலத்தின் இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை நமக்கு சொல்லும் கருத்து அமைதி. இரண்டாம் வார மெழுகுவர்த்தி அமைதி என்ற அடையாளத்தின் அடிப்படையில் ஏற்றப்படுகிறது. அந்த மெழுகுதிரியை இந்த வாரம் முழுவதும் ஏற்றி, அதாவது இரண்டாவது வாரம் முழுவதும் ஏற்றி நாம சொல்ல வேண்டிய ஜெபம் என்ன அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோல பார்க்கலாம். இதுதான் அமைதியின் மெழுகுவர்த்தி. மீட்பரின் வருகை வரும் காலம், அவரின் இயல்புகள் போன்ற அனைத்து செய்திகளையும் தந்த இறை வாக்கினர்களாகிய ஏசாயா, எரேமியா, தானியேல் போன்றோரை குறிக்கிறது. இறை வார்த்தை மத்தேயு நற்செய்தி 3ஆம் அதிகாரம் முதல் வசனம். மனம் மாறுங்கள், ஏனெனில் விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது. இறைவாக்கினர்கள் அனைவரும் மீட்பரின் வருகைக்காக நாம் எவ்வகை தயாரிப்புகளை மேற்கொள்ள வேண்டும் என எடுத்துரைத்து உள்ளனர். நாம் அனைத்தையும் அறிந்திருந்தும் நம் வலுவின்மையாலும் விசுவாச குறைவாலும் மீண்டும் மீண்டும் ஆண்டவரை விட்டு விலகி செல்கிறோம். இனியாவது அவரில் நம்பிக்கை கொண்டு அவரை நாடி தேடுவோம். ஜெபம். ஓ இயேசு கிறிஸ்துவே, அனைத்து உலகங்களின் அரசரே, எல்லா இதயங்களின் மகிழ்ச்சியே, விரைவில் வந்து உம் மக்களை மீட்டருளும். இந்த ஜெபத்தை சொல்லிட்டு ஒரு விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே ஜெபத்தையும் ஒரு அருள்மிக பெற்ற மரியே வாழ்க ஜெபத்தையும் சொல்லிட்டு நம்ம ஜெபத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். இந்த பிரேயரை இந்த வாரம் முழுவதும், இரண்டாவது வாரம் முழுவதும் செய்து நம்ம இல்லத்திலும் உலகத்திலும் அமைதி வர ஜெபிப்போம். Thank you.